எகிப்தின் எல்லைக்குள் வெட்டுக்கிளிகளை வரப்பண்ணினீரே, உமக்கு சோத்திரம். கல்மழையில் தப்பினதை வெட்டுக்கிளிகள் சேதப்படுத்தினதே, உமக்கு சோத்திரம். எகிப்திற்கு மோசே கண்ணியாய் இருக்கும்படி வைத்தீரே, உமக்கு சோத்திரம். ஏறக்குறைய எகிப்து அழிந்து போகும்படி செய்தீரே, உமக்கு சோத்திரம். எகிப்தை அழித்த வெட்டுக்கிளிகள் அதற்கு முன் இருந்ததும் இல்லை, அதற்கு பின் இருப்பதும் இல்லை என்றீரே, உமக்கு சோத்திரம். ஒரு பச்சை இலையும் மீதியாயிருக்காதவாறு வெட்டுக்கிளிகள் பட்சித்து போட்டதே, உமக்கு சோத்திரம். மோசே வேண்டிக் கொண்ட போது பலத்த மேல்காற்றை வீச செய்து வெட்டுக்கிளிகளை செங்கடலிலே போட்டீரே, உமக்கு சோத்திரம். பார்வோன் தன் இருதயத்தை மீண்டும் கடினப்பட வைத்தீரே, உமக்கு சோத்திரம். எகிப்தின் எல்லையெங்கும் 3 நாட்கள் கார் இருள் படரச் செய்தீரே, உமக்கு சோத்திரம். ஆனால் இஸ்ரவேலிலே வெளிச்சம் உண்டாயிருக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம்.
எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணி வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் கேட்டு பெற வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலர்கள் ஏறக்குறைய எகிப்தை கொள்ளையிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்திலே தலைப்பிள்ளைகளும் தலையீற்றனைத்தும் சாகும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இவ்விதமாய் எகிப்தின் தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன், நானே கர்த்தர் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அதனால் எகிப்து எங்கும் முன்னும் பின்னும் ஒரு காலும் உண்டாகாத பெரிய கூக்குரலை உண்டாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்திலே அற்புதங்கள் அதிகமாகும்படிக்கு பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்து தேசத்தை அழிக்கும்போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்க நிலைக்காலில் இரத்தம் பூசுங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் உலகின் வாதைகள் எங்களை தொடாதிருக்க கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சுத்தமாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். முதலாம் நாளில் பரிசுத்த சபை கூடுதலும் ஏழாம் நாளிலும் பரிசுத்த சபை கூடுதலும் இருக்க வேண்டும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நடு ராத்திரியிலே எகிப்தின் தலைச்சன்களை கர்த்தாவே நீர் அழித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எகிப்திலே மகா கூக்குரல் உண்டாயிற்றே, சாவில்லாமல் ஒரு வீடும் இருந்ததில்லை, உமக்கு சோத்திரம். 430 வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினீரே, உமக்கு சோத்திரம்.
எகிப்தின் கொடுங்கையிலிருந்து இஸ்ரவேலரை ரட்சித்து அணி அணியாய் புறப்பட வைத்தீரே, உமக்கு சோத்திரம். பலத்த கையினால் எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை புறப்பட பண்ணினீரே, உமக்கு சோத்திரம். சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் சுற்றி போக பண்ணினீரே, உமக்கு சோத்திரம். இரவிலே அக்கினி ஸ்தம்பத்திலும் பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றீரே, உமக்கு சோத்திரம். இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொல்ல வைத்தீரே, உமக்கு சோத்திரம். இன்றும் எங்களுக்கு எதிரே இருக்கும் பிரச்சனைகளை இனி காண மாட்டீர்கள் என்று உணர்த்துகிறீரே, உமக்கு சோத்திரம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்றீரே, உமக்கு சோத்திரம். எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவரே, உமக்கு சோத்திரம்.
சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து அதன் நடுவே வெட்டாந்தரையில் நடந்து போக வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் ஜலம் மதிலாக நிற்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். செங்கடலின் உள் இறங்கிய எகிப்தின் சேனையை கலங்கடித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் நடுவே எகிப்தியரை கவிழ்த்து போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜலம் திரும்பி பார்வோனுடைய இராணுவம் முழுவதையும் மூடிக்கொண்டதே, உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் இரட்சிப்புமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்கள் தகப்பனின் தேவனே, உமக்கு சோத்திரம். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய வலதுகரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறதே, உமக்கு சோத்திரம். உம்முடைய வலதுகரம் பகைஞனை நொறுக்கிவிட்டதே, உமக்கு சோத்திரம். உமது கோபாக்கினியை அனுப்பி எதிரிகளை தாளடியைப் போல பட்சித்தீரே, உமக்கு சோத்திரம். உமது நாசியின் சுவாசத்தினாலே ஜலம் குவிந்து வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நிற்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். உமது நாசியின் சுவாசத்தினாலே ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போக வைத்தீரே, உமக்கு சோத்திரம். திரளான தண்ணீர்களில் ஈயம் போல எகிப்தியரை அமிழ்த்தினீரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு சோத்திரம்.